ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமா மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோல வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளாக நடைபெறாத ஆசிரியருக்கான அந்த பணியிடங்களை தேர்வு செய்வதற்கான ஆசிரியர்களுக்கான தேர்வு வந்து கடந்த 10 ஆண்டுகளாக நடக்கல. ஸோ இப்போ வந்து BT/BRTE அதுக்காக ஒரு நியமன தேர்வு வந்து நடத்தினாங்க. இப்போ வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் முடிச்சுட்டு ஃபைனல் ஆன்சருக்காக நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கிடையில அவங்க வந்து அரசுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளா வந்து எக்ஸாம் நடக்கல, ஆனா இப்ப நடந்திருக்குது, ஆனா வந்து போஸ்டிங் வந்து ரொம்ப கம்மியா இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து INCREASE பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு பல வகையிலுமே அரசு கவனத்தை பெறுற மாதிரி கோரிக்கைகள் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமான வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கூட பரவாயில்லப்பா நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சா கூட அப்புறம் கூட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படினாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு மேக்ஸிமம் யூஸ் ஆகிற வீடியோ தான் நம்ம சேனல்ல வரும். ஸோ மிஸ் பண்ணாம நம்ம வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம வீடியோக்குள்ள போலாம். பிஎட் முடிக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு போற வழியில ஆண்டு வேலை பிஎட் காலேஜ் இருந்துச்சுப்பா அப்படின்னு ஜாயின் பண்ணிட்டப்பா அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு 10% பேர் வேணா அவங்களுக்கு நியர்பையா ஏதாவது பிஎட் காலேஜ் இருந்திருக்கும், அங்க போய் ஜாயின் பண்ணி படிச்சிருந்திருப்பாங்க. ஸோ அதனால பிஎட் ஆகி ஒரு டீச்சர் லெவலுக்கு வந்திருப்பாங்க. மீதி வந்து 90% பேர் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே தன்னோட ஆசிரியரை பார்த்து பார்த்து வளர்ந்து அவங்களோட கனவே வந்துட்டு நம்மளும் ஒரு ஆசிரியர் ஆகணும் அப்படின்ற கனவுல தான் வந்துட்டு அவங்களோட காலத்தை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா கடந்து வந்து இப்ப பிஎட் முடிச்சுட்டு போஸ்டிங்காக காத்துட்டு இருக்காங்க. அது சாதாரண விஷயமா நம்ம கடந்து போயிட முடியாது. அவங்களோட காலமெல்லாம் அவங்க குழந்தையா இருந்து வளர்ந்த காலத்துல இருந்து அவங்களோட கனவு. ஸோ ஆசிரியர் அப்படின்றது வந்து அவங்களுக்கு ஒரு கனவு. அந்த கனவு நிறைவேறதுக்காக தான் வந்துட்டு போட்டித் தேர்வு எழுதிட்டு தயாரா இருக்கிறாங்க. இப்போ ஒரு பிஎட் முடிச்ச ஒரு ஆசிரியர் வந்து கவர்மெண்ட் கிட்ட, சார் நான் பிஎட் முடிச்சுட்டேன், எனக்கு வந்து அரசு வேலை கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது கவர்மெண்ட் என்ன கேட்குது அப்படின்னா, நீ அந்த பேட்டர்ன் கரெக்டாக ஃபாலோ பண்ணிருக்கியா, 10th +2 +3 BEd வந்து 1 or 2 years இந்த பிஎட் இந்த பேட்டர்ன்லாம் கரெக்டாக நீ ஃபாலோ பண்ணிருக்கியா அப்படின்னு கேட்குது. எஸ் சார் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு போஸ்டிங் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அப்படியெல்லாம் கொடுத்துட முடியாது, உங்களுக்கு வந்து டெட் அப்படின்ற ஒரு எக்ஸாம் வைப்போம், அந்த எக்ஸாம்ல நீ பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே சார் நான் பாஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸாம்லயும் அவங்க பாஸ் பண்றாங்க. சரி பாஸ் பண்ணி முடிச்சுட்டு சார் நான் பாஸ் பண்ணிட்டேன், டெட்ல பாஸ் பண்ணிட்டேன், எனக்கு போஸ்டிங் கொடுங்க சார் அப்படின்னு கேட்கும்போது அப்படியெல்லாம் ஈஸியா கொடுத்துட முடியாது. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு ஒன்று வைப்போம், நீங்க அதுல வந்து 20 மார்க் எடுத்து பாஸ் ஆகணும், 50 கொஸ்டின் 50 மார்க் வந்து 20 எடுத்து நீ பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே சார், நான் அதில் பாஸ் பண்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் பாஸ் பண்றாங்க. பாஸ் பண்ணிட்டேன் சார், எனக்கு போஸ்டிங் கொடுங்க அப்படின்னு போது அப்படிலாம் கொடுக்க முடியாது, உன்னோட மேஜர்ல வந்து நீ 45 மார்க் மேல எடுத்து பாஸ் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே சார், நான் அது வேணா பண்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு 45 மார்க் எடுத்து அவங்க பாஸ் பண்றாங்க. இப்போ என்ன பண்ணிருக்காங்க, 10th +2 +3 1 or 2 years BEd முடிச்சுட்டு ஒரு டெட் எழுதி முடிச்சுட்டு ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அதையும் முடிச்சுட்டு இப்போ வந்து தன்னோட மேஜர்லயும் வந்துட்டு அவங்க 45 மார்க் மேல பாஸ் மார்க் எடுத்து பாஸ் பண்ணி ரெடியா தயார் நிலையில இருக்காங்க. அப்படி பாஸ் பண்ணிட்டு அவங்க தயார் நிலையில இருக்கும்போது வேக்கன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. 10 வருஷம் கழிச்சு ஒரு எக்ஸாம் நடக்குது. அந்த எக்ஸாம்ல வந்து வேக்கன் வந்து ரொம்ப கம்மியா இருக்குது. 2222 சீட் அப்படின்றது ரொம்ப குறைவா இருக்கு. 40,000 பேர் எழுதியிருக்கிறாங்க. சோ இது 10 வருடமா அவங்க காத்துட்டு இருந்த அந்த கனவு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இந்த இடத்துல நம்மளுக்கு ஏதாவது மிஸ் ஆயிருமோ அப்படின்ற ஒரு இது அவங்க மனசுல தோணும் போது அரசுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, போராடுவோம் போராடுவோம் அப்படியெல்லாம் இல்ல, அமைதியான வழியில அரசுக்கு வந்து தன்னோட கோரிக்கையை வந்து சொல்றாங்க. சார், இந்த மாதிரி 10 வருஷமா காத்துட்டு இருந்தோம், நீங்க சொன்ன எக்ஸாம் எல்லாமே அட்டன் பண்ணியிருக்கோம், நாங்க பிஎட் முடிச்சுட்டு டெட் முடிச்சுட்டு அடுத்து நீங்க தமிழ் எலிஜிபிலிட்டி கொடுத்தீங்க, அதுவும் நாங்க பாஸ் பண்ணிட்டு எங்க மேஜர்லயும் 45 மார்க் மேல எடுத்து பாஸ் பண்ணி நாங்க தயார் நிலையில இருக்கோம் சார். எங்களுக்கு வந்து வேக்கன் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு சார், 10 வருஷமா போஸ்டிங் போடல, எங்களுக்கு வந்து கொஞ்சம் வேக்கன் INCREASE பண்ணி கொடுங்க சார் அப்படின்றத கோரிக்கையை வந்து அவங்க வைக்கிறாங்க. கோரிக்கையை யார்யார்ட்ட வைக்கிறாங்க அப்படின்னா, சிஎம் செல்லுக்கு அனுப்புறாங்க, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு அனுப்புறாங்க, நம்ம குமரகுருபரன் சாருக்கு அவங்களுக்கு அனுப்புறாங்க, நம்ம அறிவியல் சாருக்கு அவங்களுக்கு அனுப்புறாங்க. இப்படி யாராருக்கெல்லாம் இதுக்கு வந்து இதை நம்மளுக்கு பண்ணி கொடுக்க முடியுமோ அவங்களுக்கு எல்லாம் சாத்தியம் இருக்கோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இவங்க கோரிக்கை மனுவா கொடுக்குறாங்க. கோரிக்கை மனுவை வந்து அரசு வந்து கண்டிப்பா நிறைவேற்றி கொடுக்கும். எப்படி சொல்றப்பா இவ்வளவு உறுதியை நீ சொல்றீங்க, எப்படி சொல்ற அப்படின்னீங்கன்னா, எனக்கு ஒரு பாடல் தான் ஞாபகத்துக்கு வருது. ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாரு அப்படின்ற சாங்கை வந்து நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த சாங் வந்து அந்த விடியல் அப்படின்ற விஷயம் வந்து பலதரப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு விடியல் கிடைச்சிருக்கும். ஆனா எல்லாத்துக்கும் மேல நம்ம ஆசிரியர்களுக்கு வந்து 2013 எக்ஸாம் எழுதி டெட் எழுதி முடிச்சுட்டு காத்துட்டு இருந்தோம், 2017 டெட் எழுதி காத்துட்டு இருந்தோம், 2019 டெட் எழுதி காத்துட்டு இருந்தோம், 2022 டெட் எழுதி காத்துட்டு இருக்கோம். இத்தனை வருஷமா காத்துட்டு இருக்கிறோம். இத்தனை வருஷமா காத்துட்டு இருந்த நம்மளுக்கு வந்து இந்த 10 ஆண்டுகளா போஸ்டிங் எதுவுமே போடல. இப்ப நம்ம அரசு வந்து இந்த தமிழ்நாடு அரசு வந்து இப்ப 2 இயர்ஸ் ஆயிருச்சு. இப்ப இந்த அரசும் கூட இன்னொரு 3 இயர்ஸ் அப்படியே தள்ளி விட்டுட்டு இப்பயும் நம்மளுக்கு போஸ்டிங் போடாமலே கடந்து போயிருக்க முடியும். ஆனா அரசு அதை செய்யல. அரசு வந்து கண்டிப்பா வந்து எல்லா துறைக்குமே ஒரு விடியலை கொடுக்கணும் அப்படின்னு போது ஆசிரியர்களுக்கும் ஒரு விடியலை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்துட்டு நம்மள நியமன தேர்வு வச்சாங்க. அவங்க நியமன தேர்வு வைக்காம கடந்து போயிருக்க முடியும். ஆனா முடியல. கண்டிப்பா நியமன தேர்வு வச்சு கொடுத்து நம்மளுக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. சரி, இப்ப நியமன தேர்வு வச்சு கொடுத்தா 2013க்கு வந்து அது பாதகமா இருந்திருக்குமே அப்படின்னா நிச்சயமா இல்ல. அவங்களுக்கு 5 மார்க் கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்து 58 வரைக்கும் நீங்க எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கோ அப்படின்ற வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அது ரெண்டுமே கொடுக்கல அப்படின்னா நிறைய பேர் எக்ஸாம் அட்டன் பண்ணவே முடியாம போயிருந்திருக்கும். நிறைய பேர் வந்து 40 மார்க் எடுத்து பிளஸ் அந்த 5னு போது 45 பாஸ் மார்க் வந்துடும்ல, அந்த 45 கூட எடுக்க முடியாம கூட சில பேர் போயிருந்திருக்கலாம். எல்லாத்தையுமே கடந்து கரை சேர்த்து விடணும் அப்படின்றக்காக எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பா, அதாவது 2013க்கும் 2022க்கும் இடையில இருக்க அத்தனை வரைக்குமே ஒரு வாய்ப்பா வந்துட்டு நம்மளுக்கு நியமன தேர்வு வச்சு கொடுத்தாங்க இந்த அரசு. இப்ப அந்த பாடல் வரிகள் வந்து நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா அது ஈஸியா கடந்து போற வரிகள் இல்ல, விடியல் தான் கொடுத்திருக்கிறாரு நம்மளுக்கு. 10 ஆண்டுகளா விடியல் கொடுக்காத இருந்த இடத்துல இவரும் கொடுக்காம கடந்திருக்கலாம். ஆனா கடக்கல. ஏதாவது நல்லது பண்ணணும், மாணவருக்கு ஏதாவது நல்லது பண்ணணும், ஆசிரியர்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும். ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்காங்க. நம்ம சொன்ன எல்லாத்தையுமே முடிச்சு வச்சிருக்காங்க. டெட்டை முடிச்சு வச்சிருக்காங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி முடிச்சு வச்சிருக்காங்க, நியமன தேர்வு முடிச்சு வச்சிருக்காங்க, எல்லாமே முடிச்சு வச்சுட்டு தயார் நிலை இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம எல்லாரும் பண்ணணும்ல, விடியலை கொடுக்கணும்ல அப்படின்றதுல தான் வந்துட்டு நம்மளுக்கு இந்த நியமன தேர்வை வச்சு கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது நம்ம அவங்ககிட்ட கோரிக்கை வைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு உரிமை இருக்கு. உரிமை இருக்கும்போது தான் கோரிக்கை வைக்கிறோம். கோரிக்கை வைக்க உரிமை என்ன உரிமை இருக்கு அப்படின்னா, உனக்கு நியமன தேர்வு பண்ணி கொடுக்குறேன், நீ பாஸ் பண்ணி போஸ்டிங் போன்னு சொல்லும் போது சார் எங்களுக்கு வேக்கன் பத்தாது, கொஞ்சம் வேக்கன் INCREASE பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்கு. எப்ப நம்மளுக்கு உரிமை அப்படின்ற விஷயம் வருது அப்படின்னாக்கா, அந்த கோரிக்கை அப்படின்ற விஷயம் வருது அப்படின்னா, நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குற இடத்துல உயர் அதிகாரி இருக்கும்போது இந்த கோரிக்கைகள் வந்து நின்று கொண்டே இருக்குது. எனக்கு நியமன தேர்வு வச்சு கொடுங்க, நான் பாஸ் பண்றேன் அப்படின்னு கேட்கும்போது வச்சு கொடுத்தாங்க. இப்ப அடுத்து நம்மளுக்கு கோரிக்கை நீளுது. என்ன நீளுது? செஞ்சு கொடுக்குற இடத்துல உயர்ந்த உள்ளம் படைத்தவர்கள் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்துட்டு வேக்கன் INCREASE பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு கேட்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு நியாயமான கோரிக்கை இருக்குது. கண்டிப்பா அரசு வந்து அதை கனிவோடு பரிசீலனை பண்ணும். இந்த நியமன தேர்வு வந்து சகோதர சகோதரிகள் வந்து ஃப்ரீயா அட்டன் பண்ணிட்டாங்களா அப்படின்னா அப்படி இல்லை. ஒரு 2022 அந்த டெட்டு முடிஞ்சோடனே அடுத்து நியமன தேர்வு வரும் அப்படின்ற ஒரு பேச்சு அடிபட ஆரம்பிச்சிருச்சு. அப்ப கிட்டத்தட்ட வந்து இப்ப எக்ஸாமுக்கு முன்னாடி 6 மாசத்துக்கு முன்னாடியே வந்துட்டு கடந்த 10 ஆண்டுகளாக பணியில் இருந்த பணி 5 ஆண்டுகளாக 6 ஆண்டுகளாக தான் பார்த்துட்டு இருந்த வேலையெல்லாம் விட்டுட்டு எக்ஸாமுக்கு படிக்கலாம் அப்படின்ற விஷயத்துக்கு வந்து தன்னோட அந்த சீனியாரிட்டியெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாங்க, உட்காந்து படிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி டீச்சர்ஸ் எல்லாருமே வந்துட்டு அவங்க என்னென்ன பார்த்துட்டு இருந்தாங்களோ அந்த ஜாப்பெல்லாம் அப்படியே ஓரளவுக்கு ஒதுக்கிட்டு எக்ஸாமுக்கு படிக்கணும் அப்படின்ற விஷயத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ இதுல வந்து ஒரு சகோதரி சொன்ன விஷயம் தான் எனக்கு நினைவுக்கு வருது. எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் 2 வீக்ஸ் இருக்குது எக்ஸாமுக்கு முன்னாடி, நீ அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் முன்னாடி ஒரு 2 வீக்ஸ் இருக்குது. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக பார்த்துட்டோம், ஒரு ரிவிஷன் பார்க்கலாம் அப்படின்னு போது அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க பாப்பா வந்து பக்கத்துக்கு வருது. பக்கத்துக்கு வந்து, அம்மா இத்தனை நாள் எப்பயுமே நீ தூக்கி வைப்பியே, நான் வந்தாலே நீ தூக்கி கொஞ்சுவியே, இப்போ ஏமா நீ தூக்க மாட்டேன்ற அப்படின்னு கேட்கும்போது, அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்குப்பா, கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்கு, உங்களை அப்புறம் தூக்குறேன் அப்படின்னும் போது அந்த நீட்டின கையை அம்மா தூக்குவாங்க அப்படின்னு சொல்லி அந்த நீட்டின கை அந்த கீழே இறங்கும் போது அந்த தாயோட இதயமும் நொறுங்கி போயிருந்திருக்கும். அந்த அளவுக்கு நிறைய இழந்துட்டு தான் வந்துட்டு இந்த எக்ஸாம் படிச்சிருக்கிறாங்க. தன்னோட இன்கம் இழந்திருக்கிறாங்க, தன்னோட குழந்தைகள் காட்டின அந்த அன்பு விட்டு இழந்திருக்கிறாங்க. இப்போ எல்லாத்தையுமே வந்துட்டு இழந்துட்டு தான் வந்துட்டு இந்த எக்ஸாம் படிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு ஆசிரியர், ஒரு சகோதரர் வந்து அவர் தான் அந்த இன்கம் அப்படின்ற விஷயத்து ஒரு ஃபேமிலிக்கு ரொம்ப முக்கியமானவர் இருந்திருப்பாரு. அவங்க கூட அந்த இன்கம் விட்டுட்டு எக்ஸாம் படிக்கலாம், எக்ஸாம் படிச்சு நம்ம பாஸ் பண்ணோம் அப்படின்னம்னா நம்மளோட கனவு நிறைவேறும். நம்ம கனவு நிறைவேறும் போது நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலம் எல்லாமே நல்லா இருக்கும். லைஃப்ல வந்து ரொம்ப லேட் ஆனாலும் கூட ஒரு செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற விஷயத்துக்கு தான் அவங்களும் வராங்க.
ஏன் லேட் ஆனோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 25 இயர்ஸ்ல வந்து அவங்க வந்து ஒரு 2013 ஒரு டெட் பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு 35 இயர்ஸ் 36 இயர்ஸ் ஆயிருக்கும். அவங்க அங்கே ஒரு 30ல பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு 40 41 வந்திருக்கும். ஸோ எல்லாம் ஏஜ்டு பர்சனாக தான் ஆகியிருந்திருப்பாங்க. ஸோ எவ்வளவோ கஷ்டத்துக்கு நடுவில் தான் என்னைக்காவது ஒரு எக்ஸாம் வந்துடாதா, நம்ம டெட்டு பாஸ் பண்ணி வச்சிருக்கோமே அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்து அதுக்கடையில தன்னோட வாழ்வாதாரத்தை எப்படியாவது காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கங்க ஏதோ ஒரு வேலைக்கு கிடைச்ச வேலைக்கு போயிட்டு அவங்க வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ எக்ஸாம் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க உட்காந்துட்டாங்க. அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நம்ம படிச்சிருவோம், படிச்சு எப்படியாவது பாஸ் பண்ணி எக்ஸாம் போயிடலாம் அப்படின்ற விஷயத்துல உட்காந்துட்டாங்க. இப்போ ஒரு சகோதரர் வந்து இப்படி படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்போது ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவர் வெளியில ஃபேமிலியோட கிளம்புறாரு அப்படின்னா தன் குழந்தைய கூட்டிட்டு போறாரு அப்படின்னு போது அவர் 2-3 மாசமா ஜாபுக்கு போகாதனால அவர்கிட்ட வந்து மணி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு ரொம்ப பிரச்சனையா இருந்திருக்கும். மணி அவர்கிட்ட இருந்திருக்கிறாரு. அப்ப ஒரு விஷயத்துக்கு போறோம், அந்த விஷயத்துக்கு இவ்வளவு அமௌண்ட் தேவைப்படுது, அந்த அமௌண்ட் எடுத்துக்கிறோம். அதுக்கு பஸ் பேர் இவ்வளவு தேவைப்படுது, அதுக்கு இந்த அமௌண்ட் எடுத்துக்கிறோம். நம்ம குழந்தை கூட வர்றதுனால அதுக்கு ஒரு 20 ரூபாய் ஏதாவது செலவுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம இந்த அமௌண்ட் வச்சு போயிட்டு வரலாம். ஏன்னா அவங்ககிட்ட வந்து மணி டிரான்சாக்ஷன் இருக்காது, 2-3 மாசமா ஒர்க்கு போகல அப்படின்ற போது அந்த டிரான்சாக்ஷன் ரொம்ப கஷ்டத்துல இருந்திருப்பாங்க. அந்த அமௌண்ட்ல வந்து அவங்க அப்படி கிளம்பி போகும்போது அந்த பஸ் ஸ்டாப்ல வந்து அவங்க பாப்பா வந்து ஒரு பொருளை பார்க்குது. பார்த்துட்டு அந்த பொருளை எனக்கு வாங்கி கொடுக்கப்பா அப்படின்னு கேட்கும்போது பாப்பாவுக்குன்னு ஒரு பட்ஜெட் ஒரு 20 ருபீஸ் தான் அவர் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கு வந்திருக்கிறாரு. அது போக பஸ்ஸுக்கு எடுத்துட்டு இருக்காரு. என்ன வேலைக்கு போறோமோ அந்த வேலைக்கு உண்டான செலவுக்கு அந்த காசு அவ்வளவுதான் அவர்கிட்ட இருந்திருக்கு, அவ்வளவுதான் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு அவர் எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது பாப்பா ஒரு 50 ருபீஸ் தரக்கூடிய ஒரு பொருளை கேட்கும் போது வேற வழி இல்லை, குழந்தை கேட்டுருச்சு அப்படின்னு வாங்கி கொடுத்துட்டு 20 ருபீஸ்க்கு பிளான் பண்ணியிருந்தாரு, 50 ஆயிருச்சு. இந்த 30 ருபீஸ் எப்படி மேனேஜ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சில ஊர்லாம் டைமிங்க்கு வரும்ல, அப்படி டைமிங்க்கு வர்ற ஃப்ரீ பஸ்க்காக வெயிட் பண்ணி அது வெயிலோ மழையோ அதுல காத்துக்கிட்டு ஒரு 1 ஹவர் லேட்டா அந்த ஃப்ரீ பஸ்ல ஏறி போய் இந்த செலவழிச்ச இந்த காசை, பாப்பாவுக்கு செலவழிச்ச இந்த காசை சரி கட்டுறதுக்காக அந்த ஃப்ரீ பஸ்ல ஏறி போய் தன்னோட மிஸ்ஸஸ்க்கு ஃப்ரீ டிக்கெட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாப்பாவுக்கு ஃப்ரீ டிக்கெட் ஆயிரும்ல அப்படின்னு போய் அதை மிச்சம் பண்ணிட்டு வந்த ஆசிரியர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. இது சும்மா சின்ன சின்ன சாம்பிள் தான். இது மாதிரி எத்தனையோ வலி, எத்தனையோ கஷ்டம், எத்தனையோ வலிகள் அவங்க நெஞ்சுக்குள்ள சுமந்துக்கிட்டு தான் எக்ஸாம் போறாங்க. எக்ஸாம் போனா எக்ஸாம் வந்து ஐ சூப்பர்ப்பா செம்ம ஜாலியா இருந்துச்சு அப்படின்லாம் இல்லை. எக்ஸாம் உண்மையிலேயே ரொம்ப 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 டஃபா தான் இருந்தது. இப்போ மேக்ஸ்க்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டைமே பத்தலை அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. டைமே பத்தலை அப்படின்னும் போது அவங்க அப்போ அந்த பின்னாடி இருக்க கொஸ்டின்லாம் அவங்க நல்ல தெரிஞ்ச கொஸ்டினா கூட இருந்திருக்கும். ஆனால் அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி போட்டாங்கன்னா ஆன்சரே போட்டுருவாங்க. ஆனால் போட முடியாத அளவுக்கு டைம் பத்தலை அவங்களுக்கு. அதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு அப்படின்றது தான் எல்லாருமே சொன்ன ஒரு விஷயமா இருந்துச்சு. இவ்வளவு கனவுகளோட போய் எக்ஸாம் போய் உட்காந்துட்டு அந்த கொஸ்டின் டஃப்னு போது அந்த பாதி எக்ஸாம் நடந்துட்டு இருக்கும்போதே இந்த லைஃப் போச்சாடா, இனிமேல் நம்ம முடியாதா, நம்மளோட கனவு நிறைவேறாதா, நம்ம ஆசிரியர் ஆக மாட்டோமா அப்படின்னு. சரி இப்படி மாத்தி யோசிப்போமே, எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸியா இருந்துச்சு, திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து நியூட்ரானை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. தாஜ்மஹாலை கட்டியவங்க யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. நான் 150க்கு வந்து நான் 149 148லாம் எடுத்துருவேன்ப்பா அப்படின்னு சொன்னாங்கனாலும் எல்லாருமே 149 140 150 அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னாலும் அதுவுமே வந்துட்டு போஸ்டிங் கிடைக்காது அப்படின்றதான் ஆசிரியர்கள் கோரிக்கை. ஏன்னு கேட்டீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகளாக காத்திருந்ததுக்கு 2222 போஸ்டிங் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. 40,000 பேர் எழுதியிருக்கிறாங்க, 10 வருஷமா காத்துக்கு இருந்துட்டு எழுதியிருக்கிறாங்க.
ஸோ வந்து ரொம்ப ஈஸியான கொஸ்டின் 150 எடுத்துருவேன் அப்படின்னா கூட போஸ்டிங் கம்மியாக தான் கிடைக்கும். மீதி பேர்லாம் வெளியே தான் நிற்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னாலும் இதுவுமே வந்துட்டு அவங்க என்னதான் 45 மேலே எடுத்திருந்தாலும் அத்தனை பேருக்கும் போஸ்டிங் கிடைக்க போறதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா VACANCY ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை வந்து வலியுறுத்தி தான் எங்களுக்கு VACANCY அதிகப்படுத்துங்க சார், கடந்த 10 ஆண்டுகளாக நான் காத்துட்டு இருக்கோம் அப்படின்ற கோரிக்கையாக வந்துட்டு ரொம்ப நியாயமான முறையில் நேர் வழியில வந்து கரெக்டாக வந்து அரசுக்கு எதிராக எந்த செயலுமே இல்லாம நேர் வழியில தங்களோட கோரிக்கையை வைக்கிறாங்க. இத்தனை வருஷம் போஸ்டிங் நடக்கல, நம்மளுக்கு ஒரு விடியலை கொடுத்த அந்த அரசு இந்த நியமன தேர்வுக்கு வந்து நமக்கு மறுபடியும் VACANCY அதிகப்படுத்தி மறுபடியும் நம்மளுக்கு விடியலை வந்து இன்னும் ஜாஸ்தியாக கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களும் தன்னோட கோரிக்கையை வந்துட்டு எந்தெந்த வகையில தெரியப்படுத்தணுமோ அந்தந்த வகையில அரசுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நியமன தேர்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை கனிவோடு பரிசீலித்த அரசு இந்த விஷயத்தையும் கனிவோடு பரிசீலிக்கும். எல்லாருக்கும் நிச்சயமா போஸ்டிங் வந்து INCREASE ஆகி கிடைக்கும். 10 வருஷத்துல ஆண்டுக்கு ஒரு டைம் ஒரு எக்ஸாம் ஒரு நியமன தேர்வு வச்சிருந்தா கூட 1000 பேர் போஸ்டிங் எடுத்தா கூட 10,000 பேர் எடுத்திருக்கலாம். இல்லப்ப ஒரு வருஷமா வைக்கல, ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் தான் வைக்க போறோம் அப்படின்னா கூட 1 இயர் விட்டு 1 இயர் வச்சிருந்தா கூட 5 எக்ஸாம் வச்சிருந்திருக்கலாம். 1000 வச்சா கூட 5000 எடுத்திருக்கலாம். ஆனா இப்ப 2222 அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால ஆசிரியர்களோட நியாயமான கோரிக்கையா தான் இது இருக்கு. அரசு வந்து கண்டிப்பா கொடுக்குற இடத்துல நல்லவங்க இருக்கிறதுனால கேட்கறதுக்கு நம்ம தயங்கக்கூடாது, கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏன்னா நியமன தேர்வு கொடுத்தவங்களும் அவங்க தான், நாளைக்கு வேக்கண்ட் INCREASE பண்ணி கொடுக்க போறவங்களும் அவங்க தான். இதுக்காக கோரிக்கை வைக்கிற ஆசிரியர்கள்ட்ட ஒரு உயர்ந்த எண்ணம் அப்படின்றது இருக்கு. அரசுக்கு எதிராக எங்களோட போராட்டம் நிச்சயமா கிடையாது, அரசுக்கு கோரிக்கை தான் வைக்கிறோம் அப்படின்றாங்க. அரசு வந்து செய்யும் எடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையில அவங்களோட கோரிக்கைகளை நியாயமான முறையில தவறான வார்த்தைகள் எதுவுமே பிரயோகிக்காம நியாயமான முறையில அரசுக்கு வேண்டுதலாவே அவங்க கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. எக்ஸ் தளத்துல அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க, யூடியூப் சேனல்ல அது சம்பந்தமா நிறைய சேனல்ல பேசுறாங்க. சிஎம் செல்லுக்கு வந்து அவங்க கால் பண்றாங்க, சிஎம் சாருக்கு லெட்டர் அனுப்புறாங்க, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சாருக்கு லெட்டர் அனுப்புறாங்க, குமரகுருபரன் சார்பு அவங்களுக்கு லெட்டர் அனுப்புறாங்க, நம்ம அறிவொளி சாருக்கும் அவங்களுக்கு வந்து லெட்டர் அனுப்பி தங்களோட தகவலை சொல்றாங்க. எங்களுக்கு இந்த வேண்டுதல் இருக்கு, தாங்கள் நிறைவேற்றி கொடுங்க அப்படின்ற விஷயத்தை வந்து கோரிக்கை மனுவாக எல்லாருக்கும் வைக்கிறாங்க. இதை தவிர்த்து இன்னைக்கு அதாவது வந்து 8/3/2024 இன்னைக்கு வந்து ஒரு பிரஸ் மீட் வந்து அவங்க கொடுக்க போறாங்க. இதே கோரிக்கையை வலியுறுத்தி தான் அவங்க பிரஸ் மீட்லயும் எல்லாத்தையுமே பேச போறாங்க. இன்னைக்கு வந்து TRB எல்லாம் மனு கொடுக்க போறாங்க. எங்கெங்க வாய்ப்பு கிடைக்குதோ அங்க எல்லாமே மனு கொடுக்க போறாங்க. தன்னோட நியாயமான கோரிக்கை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்ற விஷயம் தான் அவங்க மீண்டும் மீண்டும் கேட்கறது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல யூடியூப் சேனல் ஒரு அகாடமி நடத்திட்டு இருக்காரு, ஒரு சார் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. அவங்க உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து அழகா கைட் பண்ணி செமையா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து நீங்க கோரிக்கையை எவ்வளவு தூரம் வைக்கிறீங்களோ கண்டிப்பா அரசு உங்களுக்கு பரிசீலிக்கும். ஸோ அதுல வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்ற வேடெல்லாம் கண்டிப்பா வந்துட்டு என்னைக்குமே யூஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ண வேண்டாம். அரசுக்கு அகைன்ஸ்டா வந்து நம்ம எந்த செயலுமே செயல்படல. நம்மளுக்கு நேர்மையான தேர்வு கொடுத்த அரசு வந்து கண்டிப்பா நம்மளுக்கு VACANCY INCREASE பண்ணி கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையை வந்து அவங்ககிட்ட விதைச்சிட்டே இருக்காங்க. அந்த சாருக்கு வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், நல்லா பண்ணிட்டு இருக்காரு. சரிப்பா, கடைசி வரைக்கும் அந்த அகாடமி நேம சொல்லலாம், சார் யாருன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னாக்கா இல்ல இல்ல அது வந்து அவர்கிட்ட நான் பெர்மிஷன் வாங்கல. ஸோ அந்த சார் நேமோ அகாடமி நேமோ நான் சொல்லக்கூடாது, அது முறையா இருக்காது.
ஆனா அவர் வாழ்க்கையில வந்து ஆனந்தம் இருக்கணும் எப்பயுமே வந்துட்டு. அவரோட ஃபேமிலிலையும் எல்லாத்துலயுமே வந்துட்டு ஒரு மனுஷன் அப்படின்னா சின்ன சின்ன குறைகள் இருக்கத்தானே செய்யும். அவருக்கு அந்த குறைகள்லாம் பின் வருங்காலத்துல நிறைகளாகி அவர் வாழ்க்கையில வந்து அவர் ரொம்ப ரொம்ப ஆனந்தமா இருக்கணும் சார். எப்பயுமே ஆனந்தமா இருக்கணும் சார். நீங்க உங்களுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள் சார். சரி, 2013 பாஸ் பண்ணிட்டீங்க, 2017 பாஸ் பண்ணிட்டீங்க, 2019 பாஸ் பண்ணிட்டீங்க, 2022 பாஸ் பண்ணிட்டீங்க, எங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுங்கன்னு கேட்குறீங்க. உங்களுக்கு நியமன தேர்வு வைக்கிறோம், நீங்க நியமன தேர்வு அட்டன் பண்ணிட்டு யார் யாரெல்லாம் பாஸ் பண்றீங்களோ போஸ்டிங் போங்க அப்படின்னு சொல்ல அரசு வந்து நம்மளுக்கு டஃபாலாம் சொல்லலை. என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, உங்களுக்கு வந்து ஏஜ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம், நீங்க அதுலயும் வந்து வர்றவங்க வாய்ப்பு கிடைச்சா உள்ள வந்துருங்க. அதே மாதிரி வந்துட்டு 2013 உங்களுக்கு 5 மார்க்ஸ் கொடுக்குறோம், நீங்களும் அது வாய்ப்பு கிடைச்சா உள்ள வந்துருங்க. 2017 உங்களுக்கு 3 மார்க்ஸ் கொடுக்குறோம், அதுலயும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்க உள்ள வந்துருங்க அப்படின்னு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லித்தான் இந்த நியமன தேர்வை நம்மளை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. கொடுக்குற இடத்துல நல்லவங்க இருக்கிறதுனால கண்டிப்பா வந்துட்டு நம்மளுக்கு இந்த VACANCY INCREASE பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இருக்குது. மீண்டும் இந்த பாடல் வரிகள் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்றது நம்ம ஆசிரியர்களுக்கு 100% விடியலை கொடுத்துட்டாரு. 10 வருஷமா காத்துட்டு இருந்த நம்மள இன்னும் 2 வருஷம் கடத்தி விட்டு போயிருந்தா அவரும் பண்ணாமலே போயிருந்திருக்கலாம். அப்படி போகல, நம்மளுக்கு பண்ணி கொடுத்தாரு. அதனால அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறது நம்மளுக்கு உரிமை இருக்கு, நிச்சயமா செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை thank you, thank you, thank you so much.